கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் நன்மையால் திருப்தியாக வேண்டும் என்று உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பாருங்கள், இன்றைக்கும் நமது தியானத்திற்கு ஆதாரமாக நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் சொல்லுகிறது, நீதிமானுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும், மூடரோ மதியீனத்தினால் மாளுவார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனை பின்பற்றுகிற ஜனங்களா என்று சொல்லி கேட்டால் நாம் எல்லோரும் ஆமேன் என்று சொல்லுவோம். ஆம், நான் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன், நான் ஆண்டவரை நேசிக்கிறேன், நான் ஆண்டவரை பின்பற்றுகிறேன். நம்ம எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுவோம். ஆனா நல்லா கவனிங்க, நீங்க எந்த கிறிஸ்தவனை ஆகிலும் அல்லது கிறிஸ்தவ சகோதரியை ஆகிலும் பார்த்து நீ நீதிமானா, நீ உத்தமியா என்று கேள்வி கேட்டு பாருங்க. உடனே அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஐயோ நான் நீதிமான் இல்லையே, நான் உத்தமன் இல்லையே என்று சொல்வார்கள். ஏன் அவர்களால் தங்களை நீதிமான்கள் என்றும் உத்தமி என்றும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொன்னால், வசனத்தின்படி வாழாதது, ஜெபித்தாலும் வசனத்துக்கு கீழ்ப்படியாதது, ஒருவேளை ஞானஸ்நானம் எடுத்திருந்தாலும் மனம் திரும்புதலுக்கு ஏதுவான கனிகளை கொடுக்காமல் இருப்பது, இப்படிப்பட்ட நிர்விசாரமான வாழ்க்கை தான் அவர்கள் எவ்வளவு ஜெபித்தாலும் எத்தனை கூட்டங்களுக்கு போனாலும் அவர்கள் மனசாட்சி அவங்கள நீ பாவி என்றே சொல்லி கொண்டிருக்கும். அவர்கள் இருதயத்துல சந்தோஷமும் சமாதானமும் இருக்கார். இப்ப கவனிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட மக்களால் நன்மையானவைகளை பேச முடியவே முடியாது. ஆலயத்துக்கு போனா நல்லா பாடி துதிப்பாங்க, ஆராதிப்பாங்க, ஆலே லூயான்னு ஆர்ப்பரிப்பாங்க. அதே நேரத்துல வீட்டுக்குள்ள வந்தாங்க, கணவன் மனைவிக்கு இடையில ஒரு சின்ன கருத்து வேறுபாடுனா, சனியனை நாய செத்து தொலைய, ஏன் இருக்கா, நீலாம் ஒருத்தி எனக்கு வந்து வாச்சிருக்கிய, அப்படியே பாருங்க கடினமான வார்த்தைகளை பேசுவாங்க. இப்ப கவனிச்சு பாருங்க, ஆலயத்துக்கு போகும் பொழுது நன்மையான வார்த்தைகளை சொல்லி துதிப்பதும், வீட்டுக்குள் வந்து வாழும் பொழுது ஒருவேளை இந்த உலகத்தின் துர்க்குணங்களோடும் பாவங்களோடும் பெருமையோடும் பொறாமையோடும் எரிச்சலோடும் கசப்போடும் வாழுகிறத பார்க்க முடிகிறது. அதனாலதான் அவர்கள் இருதயம் அவர்களை நீதிமான் என்று சொல்லி அடையாளப்படுத்தவில்லை. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல அன்போடு உங்களிடத்துல நான் கெஞ்சி கேட்கிற காரியம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் போது சொல்லுங்க, ஆண்டவரே உங்க ரத்தத்தால கழுவும், ஆண்டவரே என்னை நீதிமானாய் மாற்றும், ஆண்டவரே என்னை நீதியின் பாதையில நடத்தும், ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும். நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா கர்த்தர் உங்களை பரிசுத்தவான்களாக்குவார். கொஞ்சம் கொஞ்சமா கர்த்தர் உங்களை நீதிமான்களாக்குவார். கொஞ்சம் கொஞ்சமா உங்க மனசாட்சி உங்களை குறித்து சாட்சி சொல்லும். நான் நல்லவன், நான் உத்தமன், நான் தேவனுக்கு பயந்து நடக்கிறவன் என்று சொல்லி உங்கள் இருதயமே உங்களை குறித்து சாட்சி சொல்லும்படியான நல்ல வாழ்க்கையை தருவார். அப்பொழுதுதான் நீங்க வாயை திறந்து பேசினா அழுது கொண்டு இருக்கிற மனிதனுக்கு ஆறுதல் சொல்லுவீங்க. கண்ணீரோடு இருக்கிற மனிதனுடைய கண்ணீரை துடைப்பீங்க. நீங்க வாயை திறந்து பேசினா உங்க நீதியுள்ள உதடுகள்ல இருந்து அநேகரை தேற்றக்கூடிய, அநேகரை திடப்படுத்தக்கூடிய, அநேகரை நன்மையினால திருப்தியாக்கக்கூடிய கிருபையுள்ள ஆறுதலான ஆசீர்வாதமான வார்த்தைகள் உங்ககிட்ட இருந்து புறப்பட்டு வரும். வசனம் அப்படிதான் சொல்லுது, நீதிமானுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும். பிரியமானவர்களே, நீங்க நீதிமானா மாறினாதான் உங்க உதடுகள்ல இருந்து பிறக்கிற வார்த்தைகள் நன்மையானவைகளா இருக்கும். இல்லைன்னு வைங்களேன், உங்க பிள்ளைகளையே காலையில பள்ளிக்கூடத்துக்கு கிளப்பும் போது சாப்பிட மாட்டேன்னு சொல்லிச்சுன்னா சொல்லுவோம், சனியனை உயிரை வாங்குறிய தின்னு தொலை அப்படிம்போம். யோசித்து பாருங்க, ஒரு செகண்டில் நம்ம இருதயம் நம்ம பிள்ளைக்கு விரோதமாகவே எழும்பி என்ன பண்ணும், கடினமான வார்த்தைகளை பேசும். ஏன்? நாம் நீதிமான்கள் ஆகவில்லை. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்றேன், நீங்க ஒவ்வொரு நாளும் ஜெபித்து கண்டிப்பா நீதிமான்களா மாறணும், உத்தமர்களா மாறணும். அப்பொழுது நீங்களும் உங்கள் குடும்பமும் நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் சந்தோஷமாகவும் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதித்தருளும். கோணலான வழிகளில் நடக்காதபடி, கரடுமுரடான பாதையில நிற்காதபடி, நீர் உமது பிள்ளைகளை கரம் பிடித்து சமமான பாதையில அழைத்து கொண்டு வரும்படி ஜெபிக்கிறேன். உமது அன்பின் கரமானது உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும். உமது கிருபையானது உமது பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கு விலக்கி காப்பார் என்று சொன்னபடி நீங்க காத்து நடத்துங்க. சாமுவேல், தேவனுடைய அன்பு உன்னை நெருக்கி ஏவுகிறது. உன் இருதயம் உன்னை எப்படி உந்தி தள்ளுகிறதோ அப்படிப்பட்ட வாழ்க்கைக்காக நீ ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, உமது பிள்ளைகளை உமது பரிசுத்த கரத்துல தந்து ஆசீர்வதிக்கிறேன், கிருபைக்குள் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.